உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ரம்ஜான் ஸ்பெஷல் என்ன பார்க்க போகிறோம்னா, கடல் பாசியை வச்சு ஒரு சூப்பரான கடல் பாசி புட்டிங் தான் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். கடல் பாசி நம்ம உடலுக்கு குளிர்ச்சியும் கூட. இந்த ரம்ஜான் மாதத்தில் நம்ம நோம்பு வைக்கிறது வந்து உடம்புக்கு கொஞ்சம் சூட்டை ஏற்படுத்தும். ஸோ அந்த சூட்டை தணிக்கிற வகையில் இந்த மாதிரி கடல் பாசி இது போன்ற குளிர்ச்சியான ஐட்டங்கள் வந்து உடம்புக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான கடல் பாசி புட்டிங் எப்படி செய்யறதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த கடல் பாசி புட்டிங் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான Recipe. இதுக்கு ரெண்டே மெத்தட் தான். ஒரு பக்கம் நம்ம இப்போ பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் இந்த கடல் பாசியை சர்க்கரை போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணால் சூப்பரான கடல் பாசி புட்டிங் ரெடி ஆயிரும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்ன பாக்கெட் கடல் பாசி வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எடுத்த அந்த கடல் பாசியை நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி அடுத்ததாக ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் ஃபைனலாக தாளிக்கிறதுக்கு முந்திரி நெய்யும் எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 லிட்டர் பாலுக்கு ஒரு 200 கிராம் சர்க்கரை வரைக்கும் இதில் சேர்த்துவேன். இப்போது நம்ம 2 பேன் எடுத்து வச்சுருக்கோம். முதல்ல பாலை காய்ச்சறதுக்கு ஒரு பேன் பற்ற வச்சிடலாம். ஸோ இப்போது நம்ம இதை நல்லா சிம்மில் வச்சுட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த சின்ன அடுப்பையும் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு இதையும் சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் வந்து முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க கடல் பாசி இதில் சேர்த்துருங்க. இதில் கடல் பாசியை சேர்த்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இதே கப்பில் ஒரு அரை கப் தண்ணி உடனே இதில் சேர்த்துக்கலாம். இப்போது முதல்ல நம்ம தண்ணி சேர்த்த உடனே இந்த கடல் பாசியை நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. நம்ம இந்த தண்ணியில் இந்த கடல் பாசி நல்லா கரைஞ்சி வரும். ஆக்சுவலாக நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க பால் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நம்ம காய்ச்சி வச்ச பால் தான். அதனால் சூடு வந்து வெது வெதுப்பான சூடு ஆனால் போதும். இதை நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தால் நல்லா சூடு பண்ணி அதுக்கப்புறம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் தான் நம்ம இந்த கடல் பாசி இதில் சேர்த்த முடியும். இப்போ நாங்கள் வந்து முன்னாடி இந்த பாலை காய்ச்சி வச்சிட்டோம். காய்ச்சின பால் அப்படிங்கிறதுனால இப்போது லைட்டாக வெது வெதுன்னு ஆகிற அளவுக்கு இந்த பாலை காய்ச்சினா போதும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தவொடனே சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இதை நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். இதை நல்லா அப்பப்போ அப்படியே லைட்டாக உடச்சி விடுங்க, நல்லா கரைஞ்சிரும். சர்க்கரை வந்து இது கரையிறதுக்கு முன்னாடி சேர்த்துடக்கூடாது. கரையிறதுக்கு முன்னாடி சேர்த்துனீங்கன்னா அந்த இது கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் இது நம்ம போட்ட எல்லா பாசிகளும் கம்ப்ளீட் வந்து கரைஞ்சிடணும். இப்போது இது நல்லா எல்லாமே மெல்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் 1-2 பீஸ் கரையாமல் இருந்தாலும் நீங்கள் சர்க்கரை சேர்த்து அப்படி நல்லா கலக்கும்போது எல்லாமே நல்லா மிக்ஸ்அப் ஆயிரும். இந்த சர்க்கரை வந்து நம்ம அந்த சர்க்கரையாக கண்ணுக்கு தெரியாமல் நல்லா எல்லாமே டைலூட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிறிஸ்டல் கலரில் வந்துடும், கண்ணாடி மாதிரி ஆயிரும். இந்த சமயம் பாலும் கிட்டத்தட்ட நல்லா மிதமான சூட்டில் காஞ்சிடுச்சு. அந்த ஆவி லைட்டாக வர ஆரம்பிக்குது. அப்போவே இந்த பாலை ஆஃப் பண்ணிடுங்க. திரும்ப சொல்கிறேன், பால் காய்ச்சின பால், அதனால் வந்து நம்ம கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து அமைச்சிட்டோம். காய்ச்சாத பாலாக இருந்தால் நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் மிதமான சூட்டு வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் ரெடி பண்ணி அதில் ஆட் பண்ணணும். ஸோ சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. பதம் வந்து நல்ல ஒரு கெட்டியான பால் பதத்தில் இருக்கணும். இப்போது அவ்வளோதான், பாலை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். அதே சமயம் இதை ஒரு செகண்ட் ஃப்ளேம் ஹையாக வைங்க, நல்லா கொதிச்சு வரும். கொதிச்ச உடனே அமுத்திடுங்க. இது நல்லா சூடான பதத்தில் இருக்கும்போதே பாலில் சேர்த்தணும். ஏன்னா இந்த கடல் பாசி என்ன ஆகும், விட்ட உடனே அப்படியே டக்குன்னு கெட்டியாயிரும். ஸோ அது கெட்டியாகிறக்குள்ளே இந்த மிதமான பாலில் வந்து இதை சேர்த்திடணும். இது மிதமான சூட்டில் இருக்கும்போதே இதை சேர்த்திடணும். இது வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போது இந்த சூடான கடல் பாசி வித் சர்க்கரை வந்து நம்ம இந்த பாலில் சேர்த்து இப்போ கிளறிடலாம். அவ்வளோதான். இப்போ சேர்த்தன கையோட இதை டைரெக்டாக பவுலில் வந்து மாற்றிக்கலாம். நீங்கள் பவுலில் வச்சு இதை கூலிங்கில் வைக்கணும், ரெஃப்ரிஜிரேட்டரில் தான் வைக்கணும், ஃப்ரீசரில் வச்சிடக்கூடாது. நார்மலான ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணணும். இது ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா அந்த பக்குவம் வந்து சரியாக வராது. இப்போது இதை அப்படியே ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் இதை மாற்றிக்கிட்டோம். இப்போது நெய் கொஞ்சமாக ஊற்றி அதில் முந்திரி தாளித்து அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது நீங்கள் நல்லா கெட்டியானதுக்கப்புறம் அந்த pudding மாதிரி எடுத்து சாப்பிடும்போது இடையில அந்த முந்திரி அந்த நெய்யோட ஸ்மெல் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு பேன் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பேன் ஆன் பண்ணிட்டேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக முந்திரி உடச்சி எடுத்துருக்கோம், அதை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அடுப்பு வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இந்த இருக்கிற ஹீட்லேயே இந்த முந்திரி நல்லா இதாயிரும். இதே புட்டிங்கில் நீங்கள் கலர் எதுவும் வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து தண்ணியில் கரைச்சி அதை அந்த கிளறும் போது ஆட் பண்ணிங்கன்னு சொன்னால் நல்லா எல்லோயிஷ் கலரில் இருக்கும். அல்லது நீங்கள் ஏதாச்சும் ஆப்ஷனல் வந்து எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த தாளிச்ச முந்திரி வந்து நம்ம பவுலில் ஊற்றி வச்சுருக்க இந்த மில்கோட சேர்த்துடலாம். இப்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா எடுத்துட்டோம். நல்லா கெட்டியாகிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
பார்க்குறதுக்கே நல்ல சூப்பராக நல்ல ஸ்ட்ரக்சராக வந்திருக்கு இந்த கடல் பாசி புட்டிங். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிடலாம். நல்ல எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட்டு. மேலே வந்து நம்ம இந்த கீ கடைசியாக ஊற்றுறதுனால இந்த கீ வந்து நல்ல ஒரு லேயராக ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அந்த pudding வித் அந்த கீயோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் முந்திரியோட எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்டியான கடல்பாசி புட்டிங் நல்லா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான நல்ல ஒரு குளிர்ச்சியான Recipe வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினந்தோறும் இது போன்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.